என்ன பை? தொப்பை. பாய் அக்கா, பாய் தம்பி, பாய். நீ என்னை மன்னிக்கவே தேவையில்ல, போ, மரியாதையா போயிடு, டென்ஷன் பண்ணாத. டீ மாஸ்டர் போடாத டீ கேட்டீங்களே, அதுக்கு நீங்க தான் அந்த பதில். ஓ அடியா? இங்க பாத்தீங்களா, நீங்க கேட்ட கேள்விக்கு அடியா பாருங்க. மஞ்சப்பை. ம். தொப்பை, மஞ்சப்பை. ஓ, இன்னும் எத்தனை வருது பாருங்க. ஆஹா. நீங்களே சொல்லுங்க பிரபு, ஹாய். நீங்களே சொல்லுங்க சதீஷ், ஒரு நல்ல டாபிக்கா சொல்லுங்க. சரி தங்கச்சி, ஒரு ஜோக் மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன் தங்கச்சி. சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க. சதீஷ் சொல்லுங்க நீங்களே ஏதாச்சும். ஆஹா, ரொம்ப நினப்பு தான். உப்பு சைவம் அசைவம் தங்கச்சி. உப்பு சைவமா அசைவம்? விடுகதையை போட்டு கொல்லாதீங்க. உப்பு அசைவமா சைவமாவா? எப்படி சொல்றது இது? சாம்பார்ல போட்டா சைவம், கறி குழம்பு போட்டா அசைவம். நாங்க கூட அசைவம் அந்த மாதிரியா? ஒரு உதவி உதவி. சரவணா சொல்லுங்க. அக்கா நான் கமெண்ட் பண்ணல. எனக்கு கமெண்டே நீங்க பண்ணலையா? இல்ல இங்க ஒரு பிரபு போட்டாரு, அவ்வளவுதான் நான் சொன்னேன். போயிட்டு வரேன். வரட்டா? போயிட்டு வாங்க பிரதர், போயிட்டு வாங்க, டாட்டா. உங்களை சேஞ்ச் பண்ண நான் பண்றேன். ஓகே. ஆனாலும் சரி, பகலானாலும் சரி, உன் நினைவு மட்டும் குறைவதில்லை என் இதயத்தில். அப்படியா அண்ணா? அப்படியா? மேடம் சொல்லுங்க சுசை. நீங்க வெறும் சுசையா சைக்கிள் சுசையா சொல்லுங்க. உதவி கேட்டா உதவின்னு சொன்னேன். சும்மா போட்டு தாக்குங்க, சும்மா போடு, சும்மா கிழி. இங்க சேஞ்ச் ஆஃப் வெதர் ஆயிடுச்சு. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வானம் இருட்டி கொண்டு வருகிறது. ஓவர் பிரியா, என்ன ஓவர்? விமல் போடா டே போடா. இனிய காலை வணக்கமா துபாய் பிரதர். என்னத்த இது காலை வணக்கம், இது நைட்டு. ஏய் பவின் தம்பி இருக்கியாப்பா? Thank you தம்பி. குட் ஈவினிங் பிரதர். இன்னைக்கு குட் ஈவினிங். நான் வீட்டில் தான் இருக்கேன்.
இல்ல போடா டேய் போடா, தொடப்ப கட்ட போடா. இனிய மாலை வணக்கம் பிரதர். இந்த சூசை இருந்தா என்ன மேடம்? சைக்கிள்லாம் இருக்கேன் அக்கா. தம்பி தேங்க்யூப்பா, இருக்கிறதுக்கு மகிழ்ச்சிப்பா. இங்க வானம் இருட்டிக்கிட்டு வரப்போகுது, மழை வருகிறது, வரப்போகிறது. மிகவும் ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி. பாய் பாய், டாட்டா, போயிட்டு வாங்க. ஹாய் தமிழன், வணக்கம் பிரதர், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? சிங்கப்பூர் முத்து வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க நீங்க. 30வது லைக்கு முத்து பிரதர். அடே போடா தொடப்ப கட்டை, மரியாதையா போயிடு. பேரை வைக்க தெரியாத தொடப்ப கட்டை, கண்டதையும் எடுத்து எழுதிட்டு வரேன். நான் வந்து சென்னையில துபாயில இருக்கேன். ஆம்பா நம்புங்க. மட்டன் சாப்பிட்டேன் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அட போடா, நந்த கோபாலம் இல்ல பிஞ்ச கோபாலம் இல்ல, புழுவாத போ. சென்னையில துபாய். ஆமா துபாய் பிரதர். சென்னையில துபாயில. நீங்க துபாயில இருக்கீங்க, நான் சென்னையில துபாயில இருக்கேன். என்னது லைக் போட்டா ஒரு thank கூட இல்லையா? சரி thank you Suse. Hi like you. Like போட்டிங்களா முத்து? 30வது லைக் போட சொன்ன போடலை. மேலே 3 டாட் இருக்கு, டச் பண்ணி லைக் போடுங்க. இல்லை நம்ம வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. உன் வாயை பாரு சூசே. நான் துபாயில விவேகானந்த தெருவில் இருக்கேன். நான் நம்ம துபாயில குறுக்கு சந்தில இருக்கேன். ஹாய்.